கொன்னுடுச்சு. ஐயோ
போறானே. கார் போட்டு கார் போட்டு மாட்டு மேல சேர்றான். முதலாவதாக வீரராகபுரம் பிரசன்னா தேவி. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு மாடுறா கவனப்படா வடிவேலு போஸ்ட் மரம் போஸ்ட் மரம்.
ஓடி ஓடி ஓடி.
முதலாவதாக கொன்னக்காடு கணேஸ்வரன்,
ஸ்லோவா ஸ்லோவா.
இரண்டாவதாக வீரராகவபுரம். கவனம் பெரியரோடு போய் ஓட்டிக்கிறடா, யாரும் மாடு ஓட்டாதீங்க, கவனம் கவனம் கவனம்.
மாமா வரணும் வரணும் மாமா மாமா. பார்த்து பார்த்து வரேன்.
கார் போட்டு சேர்த்து. முதலாவதாக கொன்னக்காடு.
பார்த்து.
கார் போட்டு கார் போட்டு சேர்க்கிறேன், கார் போட்டு சேர்க்கிறேன். மரம் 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 மரம்
அம்மா
கார் ஓட்டு கார் ஓட்டு.
ஏய் மழை சொல்ல மாட்டியா? ஆ
இரண்டாவதாக வீரராகவபுரம் பிரசன்னா தேவி மாங்குடி பிரகாஷ். குறைஞ்சிருச்சு குறைஞ்சிருச்சு.
வீடு போட்டு போட்டு
சந்துரு சீட்டு ரெண்டா உனக்கு.
இல்லை போட்டு விட்டுரு. ஓ உசுரை காப்பாத்திய. அங்கிட்டு செங்கராஜ்.
போயிரு போயிரு.
ஏய் ஐயுமே சாவடிக்கணும்னே. ஸ்லோ ஸ்லோ பண்ணு.
எல்லாம் கோளாறு.
மூணு தப்பிச்சு அம்மா.
வரோட்டில் தொடவா?
ஆ வரணும் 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 வரணும். வர வர வர. அங்கே போய் மாறின மாறின போனேன். ஓரங்கட்டி மயில் கம்மி. ஏ மாடு மாடு ஓடி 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 வருது வருது கிடந்து. ஓடி போலாம் போலாம் போலாம். அரே கொன்னுட்டாங்க எம்மாடி. தூக்கி டம்முன்னு அடிக்கிறாங்க. ஓட்டு ஓட்டு ஏப்பா தூக்கி மடாருன்னு அடிக்கிறாங்க.
ஏய் அடே ஒரு தார் கம்பி கீழே போய் குடிச்சிடுறா. இறங்கிடா இறங்கிடா.
அது அதே அதே
ஆ அதே இல்ல, எடுத்து எடுத்து எடுத்துடா. பின்னால இறங்கிடா.
ஓடு ஓடு போ. அதே மயில் கம்மி ஓட்டிக்க.
இரண்டாவதாக சோழகனார் வயல் சிபி சரண். முதமாடு சோழகனார் வயல் சிபி சரண். இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை JPR டிராவல் மாவட்ட.
ஓடி ஓடி அங்கிட்டு அங்கிட்டு.
இரண்டாவதாக மாவடி குறிச்சி மகா மாரியம்மன் துணை JPR Palanivel finance கூடைய கருப்பர் டிரான்ஸ்போர்ட் மாவடி பட்டி. மூன்றாவதாக வீர ராகவபுரம் பிரசன்னா தேவி மாங்குடி பிரகாஷ். முதல் சுற்றுல 15 வண்டி, இன்னும் 15 வண்டி இருக்கு. யாருகின்ற சாரதி கழனிவாசு இளையராஜா. இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை JPR Palanivel finance Mavadipatti Kudaiya Karuppar transport hotel Natchathira. மூன்றாவதாக வீர ராகவபுரம் பிரசன்னா தேவி மாங்குடி பிரகாஷ். தற்பொழுது மூன்றாவதாக அம்மன் பேட்டை மங்கான் செல்வ மகாராஜா.
ஏ ஓடி ஓடி ஓடி.
பைக் வாங்க, முன்னாடி வாங்க. பைக் முன்னாடி முடியாது, பச்சை கொடி வரும்போது அவ்வளவுதான். மீண்டும் முதலாவதாக மாவடிப்பட்டி கூடைய கருப்பர் டிரான்ஸ்போர்ட் மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் JPR Palanivel finance அவர்களுடைய ஓட்டி வருகின்ற.
சாரதி மாவடு குறிச்சி கௌதம் மேலப்பட்டு சந்திரன். முதமாடு மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் EPR finance Palanivel Mavadipatti Koorai Karuppar transport hotel நட்சத்திரா. இதுல திருப்பிக்கிறேன். எல்லாரும் மாடு வரிசை ஓட்டுவாங்க.
ஓடி ஓடி ஓடி.
ஏய் நீ தள்ளிக்கையா. கூறு கட்டதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓடி ஓடி நீ ஓடிக்க.
ஓரத்துக்கு ஓடிட்டு வர மாட்டானா?
நம்ம கதையை முடிச்சிருவாங்க. ஸ்லோ ஸ்லோவா. இன்னும் முன்னாடி சைடில் லைட் அடிக்குது.
இரண்டாவதாக பேட்டை மங்கான் செல்வம் மகாராஜா. அந்த கம்பு போய் எடுத்துட்டு வாங்க, கோயில அங்க போக விழுந்துரு. அதே ஜாகிரதை வண்டி ஓரமா நிப்பாட்டுங்க. கிடக்கியா கவனம். மூன்றாவதாக சோழகனார் வயல் நான்காவதாக கண்டிச்சங்காடு பத்திரகாளி அம்மன் திருவாப்பாடி இனியவன். முதலாவது மாவட்ட திருச்சி மகா மாரியம்மன் KPR finance Palanivel Avadipatti Koodaiyakkaruppar transport hotel Natchathira.
ஓடி ஓடி
ஏய் தார்ல ஓட்டுறா சும்மா.
கண்டிச்சங்காடு பத்திரகாளி அம்மன் திருவாப்பாடி இனியவன்.
கையை கொடுத்தல கையை கொடுத்தல கையை கொடுத்தல சோழப்பட்டு.
ஸ்லோ ஸ்லோ
கம்மாய்க்குள்ள போயிட்டான். போட்டோம் போயிட்டு அந்த கம்மா எண்டுக்கு போயிட்டான். மீண்டும் முதலாவதாக மாவடிப்பட்டி கூடைய கருப்பர் டிரான்ஸ்போர்ட் ஹோட்டல் நட்சத்திரா KPR Palanivel finance.
ஓடி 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 ஓடி.
ஏ வளத்துல தூக்கி போடுது.
இரண்டாவதாக அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் மகாராஜா. மூன்றாவதாக சோழகனார் வயல் ஸ்ரீதரன். நான்காவதாக கண்டிச்சக்காடு பத்ரகாளி அம்மன் திருவாப்பாடி இனியவன். ஆர் பழனிவேல் பைனான்ஸ் மாவடிப்பட்டி கூடைய கருப்பர் டிரான்ஸ்போர்ட்.
அதே போல என்ன
இரண்டாவதாக அம்மன்பேட்டை மங்கான் செல்வம் அம்மன்பேட்டை மகாராஜா.
அண்ணே முன்ன பைக்கு முன்னாடி வாணே.
பைக் வாங்க, பைக்கை விடுங்க, அவங்க போக விடுங்க, வழிய விடுங்கயா.
ஏ வழி உள்ள போகட்டும். ஹலோ
போற வேலைக்கு போறவரை விடுங்கயா.
இல்லை இல்லை எனக்கு தெரியாது.
ரோட்டு மறிச்சுக்கிறீங்க, போற ஆளுங்களே விட மாட்டேங்க. விக்கியா யார் குறைக்க? முதலாவதாக மாவட்ட குறிச்சி பைக்கு வாங்குறாங்க.
ஓடி ஓடி அண்ணா ஓடி அண்ணா ஓடி
முதலாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை அணு சூர்யா பிரதர் மாவடிப்பட்டி கூடையக்கரப்பர் டிரான்ஸ்போர்ட். இரண்டாவதாக அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் மகாராஷ்டிர. எல்லாரும் நின்றுட்டு சாயந்தரம் எல்லாரும் எரிச்சிங்க வந்துருங்க.
ஆ ஓடிக்க
பந்தயம் பார்க்க 2 செட்டு மாடு 1 செட்டு குதிரை.
ஆ ஓடிக்கண்ணே.
இன்னைக்கு சாயந்தரமும் நாளைக்கு காலையிலையும். மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை Anu Surya brothers KPR finance Palanivel Avadipatti Koodaiya Karuppar transport hotel Natchathira அவர்களுடைய வாழ். ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி கௌதம் மேலப்பட்டு சந்துரு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை மகாராஜா மங்கான் செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி சஞ்சய். மூன்றாவதாக சோழகனார்வயல் சிபி தரன் ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா. நான்காவதாக கண்டிச்சங்காடு பத்ரகாளியம்மன் திருவாப்பாடி இனியவன் ஓட்டி வருகின்ற சாரதி சேது ஹரி. மாவடுகுறிச்சி கௌதமா இளையராஜாவா டவுசர் விஜயா? மூணு பேருமே தஞ்சை மாவட்ட சாரதியா? எங்கே பார்ப்போம். மீண்டும் முதலாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் அனு சூர்யா பிரதர் Mavadipatti Kudaiya Karuppar transport hotel Natchathira. இரண்டாவதாக அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் மகாராஜா. மூன்றாவதாக சோழகனார்வயல் சிபி தரன். நான்காவதாக கண்டிச்சங்காடு பத்ரகாளி அம்மன் திருவாப்பாடி இனியவன். 15 வண்டியில 4 மாடு தனியா. கௌதமா இளையராஜாவா டவுசர் விஜயா? மீண்டும் முதலாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன். கார் போயிட்டே இருக்கட்டும். வளைவுல திருமணம் காரு மாடு கவனம். வளைவு திருமணம் இளையராஜான்னு கௌதம டவுசரு இறங்கிக்க. கார் போட்டு போய்கிட்டே இரு. நமக்கு எப்படியா ரயில்வே கேட்டை தாண்டி. மீண்டும் முதலாவதாக மாவடு குறிச்சி போட்டு கார் போட்டு போச்சுடா. அம்மா உள்ள போடுறாங்க. மீண்டும் முதலாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை. பைக் வாங்க, வீடியோ ஓட்ட விடுங்க, வாங்கடா முன்னாடி. மீண்டும் முதலாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை Mavadipatti Kudaiya Karuppar transport hotel Natchathira KPR Palanivel finance. ஆரண்ல எங்கே போவேன் டாடா போட்டு படுத்துறிய. மீண்டும் முதலாவதாக Mavadipatti Kudaiya Karuppar transport hotel Natchathira KPR Palanivel finance Anu Surya brother. இரண்டாவதாக போஸ்ட் மரம் சோழகனார் வயல் சிபி தரன். மூன்றாவதாக அம்மன் பேட்டை மகாராஜா மங்கா செல்வா. நான்காவதாக திருவாப்பாடி இனியவன் கண்டிச்சங்காடு பத்ரகாளி அம்மன். முதமாடு Mavadu Kurichi Maha Mariamman KPR Palanivel finance Anu Surya brother Mavadipatti Kudaiya Karuppar transport.
Slow slow போ, ஸ்லோ போ, மாடு எங்கேயோ இருக்கு. ஸ்லோ போன மாடு எங்கேயோ இருக்கு.
இரண்டாவதாக சோழகனார் வயல், மூன்றாவதாக அம்மன் பேட்டை மங்கா செல்வமா.
ஸ்லோ ஸ்லோ மொதல் விடு, மொதல் விடு, போட்டு மொதல் விடு. அண்ணா மொதல் விடு, போட்டு போட்டு விடு. ஓடு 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 போட்டு விடு விடு போட்டு.
கோட்டை தாண்டாத, கோட்டை தாண்ட விட்டு மாட்ட முடியும். எடையை தாண்ட விட்டு மாட்ட முடியும். இடையில யாரும் நிக்காதீங்க.